அனைவருக்கும் அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவிரங்க சுவாமியின் அன்பு வணக்கம். ஜோதிட ஜாதக அன்பர்களே, நாம் தற்போது கிரகமில்லாத, கிரக பார்வையில்லாத துலாம் வீடு சார்ந்து ஆய்வு செய்ய இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களுடைய ஜாதகத்தில் ராசி கட்டத்தில் துலாம் வீடு எது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அந்த துலாம் வீட்டில் கிரகம் இருந்தால், கிரக பார்வை இருந்தால் அதனுடைய பலன்கள் வேறு. நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உதாரண ஜாதகத்தில் துலாம் வீட்டில் கிரகம் இல்லை என்று முடிவுக்கு வருவோம், வந்துவிடுவோம். துலாம் வீட்டில் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்துவிட்டாலும் ஏதோ ஒரு கிரகம் தன்னுடைய பார்வை மூலம் இந்த துலாம் வீட்டை பார்வை செய்யும். அந்த வகையில் ஜோதிடத்தில் அனைத்து கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. சில கிரகங்களுக்கு சிறப்பு பார்வைகளாக செவ்வாய் பகவானுக்கு நான்காம் பார்வையும் எட்டாம் பார்வையும், குரு பகவானுக்கு ஐந்தாம் பார்வையும் ஒன்பதாம் பார்வையும், சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் என ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. துலாம் வீட்டிற்கு ஏழாம் வீடான மேஷ வீட்டில் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அந்த கிரகம் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக இந்த துலாம் வீட்டை பார்வை செய்துவிடும். அப்போது அந்த கிரகத்தின் பார்வைக்கு உட்பட்ட ஒரு பலன் வந்துவிடும். நம்முடைய ஆய்வு ஜாதகத்திலோ துலாம் வீட்டில் கிரகமும் கிடையாது, கிரக பார்வையும் இல்லாத ஒரு தலைப்பாகும். அந்த வகையில் துலாம் வீட்டிற்கு ஏழாம் வீடான மேஷ வீட்டில் கிரகம் இல்லை என்ற முடிவுக்கு வந்து விடுவோம். தற்போது ஏழாம் பார்வை மூலமாகவும் எந்த ஒரு கிரகமும் இந்த துலாம் வீட்டை பார்வை செய்யவில்லை. அடுத்து சிறப்பு பார்வைகள் மூலமாக எந்த ஒரு கிரகமும் இந்த துலாம் வீட்டை பார்வை செய்ய முடியும். நம்முடைய ஆய்வு தலைப்புக்கு உட்பட்டு எந்த ஒரு கிரகமும் சிறப்பு பார்வைகள் மூலமாகவும் இந்த துலாம் வீட்டை பார்வை செய்யவில்லை என்ற முடிவுக்கு வந்துவிடுவோம். தற்போதைய நிலையில் இந்த துலாம் வீட்டில் நேரடியாக எந்த கிரகமும் கிடையாது. எந்த ஒரு கிரகமும் ஏழாம் பார்வை மூலமாகவும் பார்வை செய்யவில்லை. எந்த கிரகத்தின் சிறப்பு பார்வையும் இந்த துலாம் வீட்டிற்கு அமையவில்லை. இந்த நிலையில்தான் இந்த துலாம் வீடு கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத துலாம் வீடாக அமைகிறது. ஒரு வீட்டில் சுபகிரகம் இருந்தால், சுபகிரக பார்வை இருந்தால் சுப பலன்களும், அசுப கிரகம் இருந்தால் அசுப கிரகத்தினுடைய பார்வைகள் இருந்தால் கெடு பலன்களும் நடைமுறைக்கு வரும் என்று ஜோதிட நூல்களில் ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன. நம்முடைய ஆய்வு தலைப்பிலோ கிரகமே கிடையாது, கிரக பார்வையும் கிடையாது என்ற ஆய்வுக்கு உட்பட்ட நிலையில் இதற்கான பலன்கள் ஓலைச்சுவடிகள் முதல் உள்ள அனைத்து ஜோதிட நூல்களிலும் சொல்லப்படவில்லை, பதிவு செய்யப்படவில்லை. இது ஆராய்ச்சி பூர்வமான ஒரு விஷயமாகும், கருத்தாகும். அந்த வகையில் என்னுடைய இருபது ஆண்டு காலத்திற்கு மேற்பட்ட ஜோதிட அனுபவத்தில் கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத துலாம் வீடு சார்ந்து அந்த ஜாதகருக்கு தோஷ பலன்களே நடைமுறைக்கு வருகிறது, வந்திருக்கிறது. அது சார்ந்த அனுபவம் இருக்கிறது. ஒரு கெடுதல் தரக்கூடிய அசுப கிரகம் ஒரு வீட்டில் இருந்து எந்த அளவுக்கு கெடுதல் தருமோ அதை விட சற்று கூடுதலாகவே அந்த கிரகம் இல்லாத தோஷம், கிரக பார்வை இல்லாத தோஷம் அமைந்து விடுகிறது. அதாவது தோஷத்திற்குட்பட்ட ஒரு கிரகம் இருந்தால் கூட நாம் தோஷ பரிகாரம் செய்து கொள்ளலாம். அந்த கிரகத்துக்குட்பட்டு அதன் வழிவகைக்கு உட்பட்டு செய்து கொள்ளலாம். கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் எந்த அடிப்படையில் நாம் பரிகாரம் செய்து கொள்வது என்ற குழப்பம் வந்து விடுகிறது. இது சார்ந்து ஆய்வு செய்வதற்கான பதிவுகள் எதுவும் கிடையாது.
இருந்தாலும் பன்னிரண்டு வீடுகளில் ஒரே ஒரு வீடு தானே இந்த துலாம் வீடு, இதில் கிரகம் இல்லை, கிரக பார்வை இல்லை என்றால் என்ன? மற்ற வீடுகளில் கிரகம் இருக்கிறது, கிரக பார்வை இருக்கிறது, அது சார்ந்த பலன்கள் நடைமுறைக்கு வந்தால் போதும் என்று மட்டும் நினைத்து விட்டால் அது தவறான முடிவாகும். பதினோரு வீடுகள் சார்ந்து பலன்கள் அது மட்டும் வராது, நடைமுறைக்கு வராது. தனிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு பன்னிரண்டு வீடுகள் சார்ந்த பலன்களும் நடைமுறைக்கு வரும். அந்த வகையில் துலாம் வீட்டை தவிர்த்து விட்டு நாம் பலன்களை சொல்லிவிட முடியாது, கூறிவிட முடியாது, அனுபவித்து விடவும் முடியாது. துலா வீட்டுக்கு உட்பட்டு தான் ஒவ்வொருடைய ஜாதகத்திற்கும் வாழ்நாளில் பலன்கள் நடைமுறைக்கு வரும். ஆக துலாம் வீடு சார்ந்த கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத, தோஷம் சார்ந்த பரிகாரத்தை செய்து கொள்வதுதான் உத்தமமான சரியான விஷயமாகும். எந்த வகையில் நாம் பரிகாரம் செய்து கொள்வது அது ஒன்று ஒரு விஷயம். அடுத்து துலாம் வீட்டில் கிரகம் இல்லாததனால் என்ன பாதிப்பு வந்துவிடும், கிரக பார்வை இல்லாததால் என்ன பாதிப்பு வந்துவிடும்? காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் இந்த துலாம் வீட்டிற்குரிய பலன்கள், வயிற்று உள்ளுறுப்புகள் சார்ந்த விஷயங்கள். உங்களுடைய ஜாதகம் நீங்கள் ஆணாக இருந்தால் அந்த காலபுருஷனை ஆணாக பாவித்து கற்பிதம் கற்பனை செய்து கொண்டு உங்களுடைய உடல் உறுப்புகளை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். நீங்கள் பெண்ணாக இருந்தால் அந்த காலபுருஷனை பெண்ணாக பாவித்து கற்பிதம் கற்பனை செய்து கொண்டு உங்களுடைய உடல் உறுப்புகளை கற்பனை செய்து கொள்ள வேண்டும். துலா வீட்டில் எந்த உறுப்பு பாகத்தை நீங்கள் கற்பனை செய்து கொள்கிறீர்களோ, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் அந்த பாகங்கள் சார்ந்து பிரச்சனைகள் வரும் நேரடியாக உடல் உறுப்பு அமைப்பில். இது ஒரு கருத்தாக்கம். அடுத்து ஒவ்வொருடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையிலும் இந்த துலாம் வீடு என்பது லக்னமாகவோ, முதல் வீடாகவோ, இரண்டாம் இடமாகவோ, அல்லது பன்னிரண்டு பாவங்கள், அந்த பன்னிரண்டு வீடுகள், அந்த பன்னிரண்டு பாவங்களில் எந்த பாவமாகவும் எந்த வீடாகவும் வரும். குறிப்பாக இந்த துலாம் வீடு என்பது ஒரு ஜாதகத்திற்கு ஆறாம் வீடாக இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதாவது உதாரண ஜாதகத்தில் ரிஷப லக்னத்தில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அந்த ரிஷப லக்னத்திற்கு ஆறாம் வீடாக இந்த துலாம் வீடு வருகிறது. இந்த லக்னத்திலிருந்து ஆறாம் வீடு என்பது கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லப்படுகிறது. அது சார்ந்த பலன்கள் தான் நடைமுறைக்கு வரும். அந்த வகையில் இந்த ருணரோக சத்துருஸ்தான பலன்களை, அதாவது ரிஷப லக்னமாக இருந்தால் இந்த துலாம் வீடு தரும், நற்பலன்களோ கெடுபலன்களோ தரும். வேறு ஒரு லக்னமாக இருக்கு, மீன லக்னமாக இருந்தால் இது எட்டாம் வீடாக மாறிவிடும், ஆயுள் ஸ்தானம் சார்ந்த பலன்களை தரும். இப்படி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த துலாம் வீடு எத்தனையாவது பாவகமாக வருகிறது, வீடாக வருகிறது என்பதை பொறுத்து அந்த பலன்கள் மாறும். இந்த வகையில் இந்த என்ன பாவமாக வருகிறது என்று மொத்தமுள்ள பன்னிரெண்டு வீடுகளுக்கும் பன்னிரெண்டு பாவங்களுக்கும் நம்முடைய நிறுவனத்தின் மூலமாகவே விளக்கங்கள் பேசி யூடியூப்பில் பதிவேற்றம் செய்திருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த துலாம் வீடு எத்தனையாவது பாவமாக வருகிறது, எத்தனையாவது வீடாக வருகிறது என்று முடிவு செய்து அந்த வீடியோவை பார்த்து அதற்குரிய விளக்கங்களை தெரிந்து கொண்டு பரிகாரங்களை செய்து கொண்டு பயன் அடையும்படி கேட்டுக்கொள்கிறோம். தற்போது இந்த துலாம் வீட்டில் கிரகம் இல்லை என்றால் வயிற்று உள்ளுறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள், வயிற்று சிறுகுடல், பெருங்குடல், குடல் சார்ந்த பிரச்சனைகள், கணையம் சார்ந்த பிரச்சனைகள், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இந்த வயிற்று உள்ளுறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகளெல்லாம் இது வயிற்று உள்ளுறுப்புகள் முன்பக்க உறுப்புகள். மருத்துவம் சார்ந்த படிப்பு படித்தவர்களுக்கு தெரியும், அல்லது மருத்துவ அறிவியல் தெரிந்தவர்களுக்கும் இது தெரியும். உடல் உறுப்பு முன்பக்கம் சார்ந்த உடல் உறுப்புகள், பின்பக்கம் சார்ந்த உடல் உறுப்புகள் என்று. அந்த வகையில் வயிற்றிலையும் முன்பக்க உடல் உறுப்புகள், பின்பக்க உடல் உறுப்புகள் என்று இருக்கிறது. அதில் முன்பக்க உடல் உறுப்புகளாக இந்த துலாம் வீடுக்குரிய உடல் உறுப்புகள் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் முன்பக்க உறுப்புகளுக்குரிய பிரச்சனைகளாக தரக்கூடியது இந்த உடல் உறுப்புகள் சார்ந்த ஆரோக்கிய பிரச்சனை தரக்கூடியது துலாம் வீடாக அமைகிறது. ஆக துலாம் வீடு சார்ந்த பரிகாரங்கள் செய்து கொண்டால் வயிற்றில் உள்ள முன்பக்க உடல் உறுப்புகள் சார்ந்த பிரச்சனைகள் குறையும், நடைமுறைக்கு வராது, தோஷம் வராது. இது அந்த காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் உள்ள விஷயமாகும். உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் பாவங்களுக்கு உட்பட்ட வகையில் அந்த பாவங்களுக்கு உட்பட்ட வீடியோக்களையும் பார்த்து பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். இந்த துலா வீட்டிற்கு எந்த மாதிரியான பரிகாரத்தை செய்து கொள்ள வேண்டும்? அதாவது கிரகம் இல்லாத, கிரக பார்வை இல்லாத துலாம் வீடு சார்ந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு, இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு நம்முடைய ஜோதிட நூல்கள் கிரகம் சார்ந்த ஒரு ஆதாரம் இருக்கிறது. கிரகம் சார்ந்து பரிகாரம் செய்து கொண்டால் சுப கிரகமாக இருந்தால் சுப பலன்கள் அதிகமாகும், தோஷ கிரகமாக இருந்தால் கெடு பலன்கள் குறையும். இதுதான் விதி. அப்படித்தான் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய ஆய்விலோ கிரகமே இல்லை, கிரக பார்வை இல்லை. அப்போ எதன் அடிப்படையில் இந்த பரிகாரத்தை நாம் செய்து கொள்வது? சற்று சிந்திக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது அல்லவா? இதற்குத்தான் சொன்னோம் இது ஆய்வு சார்ந்த ஒரு விஷயம் என்று. ஆக கிரகம் சார்ந்து நாம் செய்ய முடியாது. அதே நேரத்தில் பஞ்சபூதம் சார்ந்து நாம் செய்ய முடியும். அது நம்முடைய அனுபவத்தில் சரியான பலன் தரக்கூடிய பரிகாரமாக அமைந்திருக்கிறது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதம் உலகியலில் இருக்கிறது. அதே போல நம்முடைய உடலிலும் நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதம் நம்முடைய உடலிலும் இருக்கிறது. அந்த வகையில் அந்த பஞ்சபூதம் சார்ந்த வழிபாடு தான் நமக்கு கை கொடுக்கக்கூடிய பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கிறது. அந்த வகையில் அந்த பஞ்சபூதத்தில் வாயுவை, காற்றை நம்முடைய இந்த துலா ராசிக்கு ஒதுக்கீடு செய்திருக்கிறார்கள். ஆக காற்று சார்ந்த பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும். காற்று சார்ந்த பரிகாரம் என்பது தூப வழிபாடு. வீட்டில் ஊதுபத்தி சாம்பிராணி ஏற்றி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். ஆலயத்தில் தூப ஆராதனை காட்டும்போது நீங்கள் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அதாவது அபிஷேகம் முடிந்து, அலங்காரம் முடிந்து, நைவேத்தியம் முடிந்து தூப ஆராதனை காட்டுவார்கள். ஊதுபத்தி சாம்பிராணி ஏற்றி சாம்பிராணி புகை வரும், ஊதுபத்தி புகை வரும், மணக்கும் நறுமணம் தரக்கூடிய ஒரு வழிபாடு. வீட்டில் உள்ள பூஜை அறையில், அலுவலகத்தில் உள்ள பூஜை அறையில், ஆலயத்தில் வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து பூ அல்லது மாலை வாங்கி சாட்டி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். இந்த பூ மாலை வாங்கி சாட்டுவது என்பது வாரத்தில் ஒரு முறையாவது சிறிய செலவு செய்து பூ வாங்கி அல்லது மாலை வாங்கி சாட்டி உங்களுடைய பூஜை அறை அல்லது அலுவலகத்தில் உள்ள பூஜை அறை அல்லது ஆலயத்திற்கு சென்று தெய்வங்களுக்கு சாட்டி வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து புஷ்ப அர்ச்சனை என்று சொல்வார்கள். குறைந்தபட்சம் ஒரு மூன்று விதமான பூக்கள், நறுமணம் உள்ள பூக்கள், நறுமணமல்லாத பூக்களை தெய்வங்களுக்கு சாற்றக்கூடாது. நறுமணம் உள்ள உதிரி பூக்களை சுவாமிக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்கும அர்ச்சனை என்பது போல அந்த சுவாமிக்கு புஷ்பார்ச்சனை செய்து கொள்வார்கள். அது ஆலயங்களில் செய்வார்கள், அதை செய்து கொள்ள வேண்டும். அடுத்து புஷ்பாபிஷேகம் என்று சொல்வார்கள். சுவாமிக்கு வந்து புஷ்பத்தால் அபிஷேகமே செய்வது. புஷ்பாபிஷேகம் எங்கு நடக்கிறது என்று தெரிந்து கொண்டு அந்த ஆலயத்துக்கு சென்று உங்கள் சார்பாக உங்களால் முடிந்த காணிக்கையில் பலவிதமான நறுமணம் தரக்கூடிய பூக்களை வாங்கி சேகரித்து அந்த புஷ்ப அபிஷேகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். முடிந்தால் நீங்களே அந்த புஷ்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு நேரடியாகவும் சுவாமிக்கு புஷ்பாபிஷேகம் செய்ய முடியும் சில இடங்களில். அது மாதிரி இடங்கள் தெரிந்து கொண்டு அங்கு வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அடுத்து வாயுபுத்திரனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் சார்ந்த வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து காற்றை வழிபாடு செய்து கொள்ளலாம். காற்றுக்கு வந்து உருவம் கிடையாது. காற்று மூலம் ஒளிகள் தரக்கூடிய புல்லாங்குழல், தெய்வீக பொருளாகவே வைத்திருக்கக்கூடிய கிருஷ்ணர், அவரை வழிபாடு செய்து கொள்ளலாம். புல்லாங்குழல் இருக்கக்கூடிய கிருஷ்ணரை ஆலயத்தில் சென்று வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அடுத்து ஆலயங்களில் நீங்கள் செலவு செய்து அந்த நாதஸ்வர இசை கச்சேரிகளை உண்டு பண்ணலாம். காற்று இசைக்கருவிகள் என்று நிறைய இருக்கின்றன. புல்லாங்குழல், நாதஸ்வரம், அந்த காற்று இசைக்கருவிகள் சார்ந்த கலைஞர்கள் சார்ந்த நிகழ்ச்சியை ஆலயத்தில் நீங்கள் தெய்வீக நிகழ்ச்சியாக அரங்கேற்றம் செய்யலாம். இப்படி உங்களால் முடிந்த அளவில், உங்களுக்கு தெரிந்த அளவில், உங்களுடைய பொருளாதாரத்துக்கு உட்பட்டு, தர்ம கர்ம காரியத்திற்கு உட்பட்டு அந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ளலாம். இத்தனை பரிகாரங்களும் அனைவரும் செய்து கொள்ள வேண்டிய அவசியமும் கிடையாது. உங்களுக்கு எது முடியுமோ அது சார்ந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். உங்களுக்கு வயிற்று வலி இருக்கிறது என்றால் நீங்கள் ஏற்கனவே ஒரு மாத்திரை சாப்பிட்டு பழக்கப்பட்டிருப்பீர்கள். உங்களுக்கு அருகாமையில் உள்ள ஒரு மெடிக்கலில், மருந்து கடையில் அந்த மாத்திரை இருந்தால் அதை வாங்கி சாப்பிட்டுக் கொள்வீர்கள். அந்த கடையில் இல்லை என்றால் நீங்கள் சாப்பிட பழக்கப்பட்ட ஒரு மாத்திரையை தொலைதூரம் சென்று கூட வாங்கி சாப்பிடுவீர்கள். இது போல தான் இந்த பரிகாரமும். அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளலாம். தொலைதூர ஆலயத்திற்கு சென்று பரிகாரம் செய்து கொள்ளலாம். உங்களால் முடிந்த அளவிற்கு ஏதோ ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். அப்படி நம்மால் பரிந்துரைக்கப்பட்ட ஏதோ ஒரு பரிகாரத்தை கிரகமில்லாத, கிரக பார்வை இல்லாத துலாம் வீடு சார்ந்த ஜாதகர்கள் செய்து தோஷத்தை நிவர்த்தி செய்து கொண்டு கூடுதல் நற்பலங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமென அன்புடன் பரிந்துரை செய்வது அஸ்ட்ராலஜி டெம்பிள் ஜோதிடர் ரவி ரங்கசுவாமி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். அஸ்ட்ராலஜி டெம்பிளின் வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்தடைய அஸ்ட்ராலஜி டெம்பிள் யூடியூப் சேனலை ஞாபகமாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.